அடித்து செல்லப்பட்ட பாலங்களுக்கு இணையான ஒரு தற்காலிக பாலம் அமைக்கப்பட்டது. இந்த தற்காலிக பாலம்னு சொல்லப்பட்டால் கூட 31 மணி நேரம் தான் சொல்கிறாங்க எக்ஸாக்டாக. 31 மணி நேரத்துக்குள்ள மீட்பு பாலம் அமைக்க இயலும் என்றால் நம்மளுடைய இராணுவ வலிமையை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு சாதாரண சாமானிய மனிதர்களால் எதிர்கொள்ள இயலாத அளவுக்கு இயற்கை பேரிடர்கள் வருவதை வானிலை மையங்கள் இதுவரை முன்னறிவிப்பாக சொன்னதாக இல்லை. மனிதர்கள் மீது வைத்த நம்பிக்கைகளால் அல்லது நாம் எதிர்காலத்தில் நம் பணத்தை கொண்டு மீட்டு விடலாம், மனிதர்கள் உதவி இருந்தால் மீண்டு விடலாம் என்று நாம் நினைத்திருந்த காலங்களில் எல்லாம் தகர்ந்து அல்லது அதையெல்லாம் கடந்து நாம் இடர்பாடுகளில் சிக்கிக்கொள்ளும் பொழுது அந்த மீட்பு பாலம் என்ற அறிவு எதிலிருந்து வரும்? வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. சமீபத்தில் இந்த வயநாட்டு சம்பவத்தில் மீட்பு பாலம் அமைப்பதில் ஒரு இராணுவ அதிகாரி, அந்த பெண் இராணுவ அதிகாரி, அவங்களுடைய பேர் வந்து சீதா ஷெல்கே. ஷெல்கேங்கிறது அவங்களுடைய சர்நேமாக இருக்கும்னு நினைக்கிறேன். சீதா ஷெல்கே மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்தவங்க. இவங்களுக்கு இந்த மீட்பு பாலம் அமைப்பதில் ஒரு நிபுணத்துவம் இருந்திருக்கிறது அல்லது அந்த தொழில்நுட்பத்தில் நிபுணத்துவம் இருந்திருக்கிறது. ஒன்று செயல்பாட்டில் அல்லது அந்த தொழில்நுட்பத்தில் ஏதோ நிபுணத்துவம் இருந்திருக்கிறது என்பதால் மிக விரைவாக அடித்து செல்லப்பட்ட பாலங்களுக்கு இணையான ஒரு தற்காலிக பாலம் அமைக்கப்பட்டது. இந்த தற்காலிக பாலம்னு சொல்லப்பட்டால் கூட அதில் தான் அந்த மீட்பு குழுவினர், இந்த மருத்துவ குழுவினர், நிவாரணப் பொருட்கள் எல்லாம் அந்த பாலத்தெல்லாம் போகுது. அப்போ ஒரு இராணுவம் 31 மணி நேரத்துக்குள்ள, 31 மணி நேரம் தான் சொல்கிறாங்க எக்ஸாக்டாக, 31 மணி நேரத்துக்குள்ள மீட்பு பாலம் அமைக்க இயலும் என்றால் நம்மளுடைய இராணுவ வலிமையை புரிந்து கொள்ளுங்கள். இராணுவம் எத்தகைய பயிற்சி கொண்ட அமைப்புகளை வைத்திருக்கிறது என்று புரிந்து கொள்ளுங்கள். டிசாஸ்டர் என்றப்படக்கூடிய பேரழிவுகள் ஏற்படும் காலம் என்பது யாராலும் அவ்வளவு எளிதாக, இயற்கை பேரழிவுகளை நான் கூறுகிறேன், இயற்கை பேரழிவுகளை அவ்வளவு எளிதாக யாராலும் கணித்து விட இயலாது. அப்படி கணிக்கக்கூடிய, அதாவது வானிலை இயக்கங்கள், வானிலை அறிவிப்புகளை வெளியிடக்கூடிய வானிலை ஆய்வு மண்டலங்கள், ஆய்வு கூடங்கள், இவைகளெல்லாம் கூட இயற்கை பேரழிவுகளை முன்னதாக கணித்து கூறியதாக இதுவரை வரலாறு இல்லை. மிகப்பெரிய துயரங்கள், அதாவது ஒரு சாதாரண சாமானிய மனிதர்களால் எதிர்கொள்ள இயலாத அளவுக்கு இயற்கை பேரிடர்கள் வருவதை வானிலை மையங்கள் இதுவரை முன்னறிவிப்பாக சொன்னதாக இல்லை. அவர்களிடம் இதுவரை நடந்ததுக்கு அப்புறம் அவங்க சொல்றது கேட்டிங்கன்னா, நாங்கள் 10லிருந்து மிக தீவிரமான மழை பெய்யும் அப்படின்னு அலர்ட் கொடுத்தோம்னு சொல்லுவாங்க. அந்த மிக தீவிரங்கிறதுக்கு ஒரு டெஃபினேஷன் வச்சுருப்பாங்க இல்லையா, அது பார்த்தீங்கன்னா அதோட 3 மடங்கு மழை பெஞ்சிருக்கும்.
ஸோ இவங்க என்ன பண்ணிடுறாங்க, that maybe ஒரு மிக தீவிரம் அப்படிங்கிறத ஒரு சொல்லாடலாக வச்சுக்கிட்டாங்க. அதுக்கு வந்து டெஃபினேஷன் இல்லை. ஆனால் அப்படி ஏற்பட்டால் கூட அந்த இடத்திலும் மீட்பு பாலம் அப்படின்னு அந்த வயநாட்டில் 31 மணி நேரத்தில் அமைத்த அந்த இன்ஜினியரிங் டீமுக்கு நாம் நமது மரியாதையை செலுத்துகிறோம். அதே நேரத்தில் வாழ்க்கையிலும் இதுபோன்று பேரிடர் காலங்களில், பேரிடர் ஏற்படுவது போன்று நிலைகுலைந்து போகக்கூடிய காலங்களில் மனிதர்கள் மீது வைத்த நம்பிக்கைகளால் அல்லது நாம் எதிர்காலத்தில் நம் பணத்தை கொண்டு மீட்டு விடலாம், மனிதர்கள் உதவி இருந்தால் மீண்டு விடலாம் என்று நாம் நினைத்திருந்த காலங்களில் எல்லாம் தகர்ந்து அல்லது அதையெல்லாம் கடந்து நாம் இடர்பாடுகளில் சிக்கிக்கொள்ளும் பொழுது அந்த மீட்பு பாலம் என்ற அறிவு எதிலிருந்து வரும்? செயல்பாட்டு திறனிலிருந்து தான் வரும். இப்படி ஒரு பாலம் ஒரு ஆறு அடித்து சென்று விட்டது, அதற்கப்புறம் அந்த இடத்துல பாலம் அமைக்கணும்னு சொன்னால் எத்தனை திட்ட அறிக்கைகள் வேணும், எவ்வளவு ஆய்வு அறிக்கைகள் வேணும், பணம் வேணும், அது வேணும், இது வேணும், ஏகப்பட்ட திட்டங்கள் போட்டு ஆண்டு கணக்கில் தான் ஒரு பாலத்தை கட்டுவார்கள். ஆனால் இவர்கள் அமைத்திருப்பது தற்காலிக பாலம் என்றால் கூட, தற்காலிக பாலங்களை நான் இதற்கு முன்னால் கூட இப்போ தென்காசி மாவட்டம், முன்னாடி திருநெல்வேலி மாவட்டம், நம்ம கோதையார் போகிற வழி, அதாவது அந்த மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய பாபநாசத்திலிருந்து அந்த டேமுக்கு போகிற வழியில் ஒரு பெரிய காட்டாறு ஒன்று குறுக்கிடும். அந்த காட்டாறு வந்து அடிச்சுட்டு போயிடுச்சு ஒரு முறை மலையில். அப்போ அங்கே வந்து தற்காலிக பாலம் அமைத்து கொடுத்தது இராணுவம் தான், நான் அறிந்தேன். அது ஒரு 10, 15, 20 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும். அப்போ அந்த தற்காலிக பாலமே நீண்ட காலமாக இருந்தது. இரும்பு பாலம் அது, அதை தான் போயிட்டு வருவாங்க. அந்த பாலம் இன்னமும் போனீங்கன்னா அந்த அடிச்சுட்டு போன பாலத்தோட ஒரு பகுதி வந்து அங்கே அந்த காட்டாறில் கிடக்கும், தண்ணி ஓடும், அதில் அந்த இழுக்கிறத பார்க்கலாம். இவர்கள் அதுக்கு இணையான ஒரு பாலம் கட்டினார்கள். அதற்கு மிகுந்த காலம் எடுத்துக்கொண்டார்கள். ஆனால் அந்த தற்காலிக பாலம் வந்து நீண்ட காலமாக இருந்தது. இவர்கள் கட்டுவதற்கு நிறைய காலம் எடுத்துக்கொண்டார்கள். சரி, விஷயத்துக்கு வருகிறேன். நமக்கும் நம்ம மனதிற்குள் மீட்பு பாலம் கட்டக்கூடிய ஒரு சக்தி இருக்கிறது. அது பல வடிவங்களில் வெளிப்படுகிறது என்பதில் ஒரு வடிவம்தான் இராணுவத்தினுடைய ஒரு தொழில்நுட்ப பிரிவு தங்களுடைய நிபுணத்துவ தொழில்நுட்ப அறிவினால், பயிற்சிகளினால், கொஞ்சம் முக்கியமாக அந்த சீதா ஷெல்கே சொன்னது, இங்கு ஆண் பெண் அப்படிங்கிற அதுவும் ரொம்ப முக்கியம். ஆண் பெண்கிற வித்தியாசம் இல்லாமல் நாங்கள் பயிற்சி எடுத்திருக்கிறோம். அதனால தான் அந்த அம்மாவுடைய கமெண்ட் இன்சார்ஜில் 31 வீரர்கள் அதை எடுத்திருக்காங்க. 41 31 வீரர்கள் எடுத்திருக்காங்க. அப்போ பாருங்க, அந்த அந்த ஸ்கில் வந்து எப்படி ஒரு முதல்ல நம்பிக்கை வரணும், நம்ம மீட்பு பாலம் போட்டுருவோன்ற நம்பிக்கை வரணும். ரெண்டு, அந்த தொழில்நுட்பம் தெரிஞ்சிருக்கும். வெறும் நம்பிக்கை மட்டும் வேலை செய்யாது, தொழில்நுட்பம் தெரிஞ்சிருக்கணும், விரைந்து செயலாற்றக்கூடிய திறன் இருக்கிறது. அப்போ நம்ம இராணுவ பயிற்சியுடைய இதை பாருங்க. இந்த இராணுவ பயிற்சியின் மூலம் நாம் தெரிந்து கொள்வது, நம் வாழ்க்கையிலும் மீட்பு பாலங்கள் அமைக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும்.
எப்படி அமைக்க வேண்டும், எவ்வாறு அவைகள் செய்ய வேண்டும் என்பதை காலம் நமக்கு கற்றுக் கொடுக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது போன்ற இயற்கை பேரிடர் காலங்களில் ஒரு மீட்பு பாலம் அமைப்பதற்கு, தற்காலிக பாலம் அமைப்பதற்கு எப்படி நமக்கு ஒரு தொழில்நுட்பம் உதவியதோ அதே போல ஒரு தொழில்நுட்பம் நிச்சயமாக ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ளும் தொழில்நுட்பம் இருக்கும். அதை காலத்தை பயன்படுத்தக்கூடிய ஒரு கவனம் நம்மிடம் இருக்க வேண்டும். இதுதான் நாம் அதில் பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம். ஸோ மீட்பு பாலம் அமைப்போம். தொடர்ந்து முறிந்து போன உறவுகளுக்கும் தவிர்த்து போன நட்புகளுக்கும் பகைமை வளர்ந்த ஒரு உறவுகளுக்கும் நாம் மீட்பு பாலம் அமைத்து பேரிடர்களை நாம் சமாளிக்க முடியும் என்றால் அதே போல உறவுகளையும் சமாளித்து விட இயலும். நட்பு பாலம் அமைப்போம், அது மீட்பு பாலமாக இருக்கட்டும். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.